அத்தியாவசிய பொருட்கள் திருத்த மசோதா சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது.
அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் இருந்து உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் அகற்றுவது அனைத்து தரப்பினரையும் பாதிக்கும் என்றும் விலையேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றும் வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இங்க பொருட்கள் தேவைப்படுகிற போது அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. தடை சட்டம் இந்த நாட்டில் அமலில் இருக்குது. அதனாலதான் அத்தியாவசிய பொருள் வச்சிருந்தான்.
இந்த வேளாண் விளைபொருட்களை தாராளமாக ஏற்றுமதி செய்யலாம் என்றும் அந்த சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இங்க மக்களுக்கு தேவைப்படுகிற போது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியை தடை செய்யறோம் இந்த சட்டம். அதை நீக்கிட்டா, இந்த அத்தியாவசிய பொருட்கள் தடை சட்டத்திலிருந்து நீக்கிட்டா.
அத்தியாவசிய பொருளுங்கிறது வே- நீக்கினாவே அதுக்கு வரி வரும்னு அர்த்தம் தான்.
நான் சொன்னேன்ல, எனக்கு பத்து ஏக்கர் தம்பி, தம்பி பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன் தம்பி, பையன் அமெரிக்கால படிச்சுட்டு இருக்கான் தம்பி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நாலு ஏக்கர் இருக்கு, நான் சம்சார தம்பி, நான் பாட்டுக்கு உழுதுட்டு எனக்கு ரெண்டு வேலையை பார்த்து வரல பத்து மூட்டை நெல்லை வச்சுட்டு பெசான்னு கிடப்பேன் தம்பி, கால் மேல கால் போட்டுட்டு இருப்பேன்னு சொன்னீங்களே, உங்களை காலை ஒடிக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டான்.
அதை நீக்கி அதில் ஒரு வரி போட்டு அதில் ஒரு ஆதாயம் தேடி செய்யணும்னா பாதிக்கப்படுறது முதல் விவசாயி.
விவசாயம் பாதிச்சா நமக்கு என்னங்க, அது விவசாயிகளை பாதிப்பு தானே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டுலாம் போக முடியாது. இங்க கடை வச்சிருக்கவர் சாப்பிடணும், இங்க நடந்து போறவர் சாப்பிடணும், நம்மளை கடந்து போறவர் சாப்பிடணும், நல்லவன் சாப்பிடணும், கெட்டவன் சாப்பிடணும், பணக்காரன் சாப்பிடணும், ஏழை சாப்பிடணும், உடல்நிலை சரி இருந்தாலும் சாப்பிடணும், சரியில்லாமல் போனாலும் சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடணும். ஏற்கனவே விவசாயத்தோட நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு சாதாரண தேநீர் கடை வைத்திருப்பவர் தேநீர் விலை எவ்வளவு என்று தீர்மானிக்க முடிகிறது. அந்த கடைக்கு எவ்வளவு வாடகை கொடுக்கணும், அந்த கடைக்கு முன்பணம் எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த சர்க்கரை எவ்வளவுக்கு வாங்குறோம், பால் எவ்வளவுக்கு வாங்குறோம், நமக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்து ஒரு நாளைக்கு இவ்வளவு வியாபாரம் ஓடினாதான் நம்ம வாழ்க்கை நடத்த முடியும்னு சொல்லிட்டு ஒரு தேநீரின் விலை ஏழு ரூபாய், எட்டு ரூபாய், ஒன்பது ரூபாய், பத்து ரூபாய், கடைக்கு கடை வித்தியாசம் விலை, ஒவ்வொரு ஊருக்கும் விலை வித்தியாசப்படுகிறது. ஒரு ஆணி தொழிற்சாலை, சாதாரண ஒரு ஆணிங்க அஞ்சு பைசா பத்து பைசா நாலு ஆணி, ஒரு மூன்று ரூபா ரெண்டு ரூபா ஆணி, அந்த ஆணி தொழிற்சாலை நடத்தவங்க கூட ஆணி எவ்வளவு விலை என்று அவன் நிர்ணயிக்கிறான். அட கேவலம் சாராயம், மது விற்பது என்பது, மது குடிப்பது என்பது மிகப்பெரிய கேவலம். ஆனா நாடு இப்ப அப்படிதான் இருக்குது. நல்ல காரியம் நடந்தாலும் சாராயம் தான் தேவைப்படுது, கெட்ட காரியம் நடந்தாலும் சாராயம் தான் தேவைப்படுது. புள்ள பிறந்துருச்சு எவனாவது போன் பண்ணா புள்ள எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டேங்கான், மச்சான் பாட்டி எப்ப வைக்கணும் தான் கேட்க. பாட்டி செத்து போச்சுன்னு சொன்னா கூட அது எப்ப தூக்குறா, அப்புறம் பாட்டி எப்ப வைக்கிறா அப்படிதான் கேட்கறானு. அந்த அளவுக்கு சாராயம் புகுந்துருச்சு. அந்த சாராயம் மிக இழிவானது. சாராயம் இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் குடிக்கிறது இல்ல. ஆனாலும் கூட சாராயம் உற்பத்தி பண்றவன் இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன். சிகரெட் பான் பிராக் போயல உற்பத்தி பண்றவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். எவனாவது ஒருத்தன் சாராயம் விற்கிறவன், சாராயம் உற்பத்தி பண்றவன், இங்க பான் பிராக் உற்பத்தி பண்றவன், சிகரெட் உற்பத்தி பண்றவன், எவனாவது ஒருத்தன் இந்த நாட்டுல எனக்கு தொழில் முடங்கி போச்சு, என்னால லாபம் ஈட்ட முடியல அப்படின்னு தூக்கு போட்டு செத்ததா வரலாறு இருக்குதா? சிந்திச்சு பாருங்க. ஆனால் எல்லாருக்கும் மூணு வேளை பசிச்சிருது. வேலை பார்த்தாலும் சரி, பார்க்காலும் சரி, படுத்தாலும் சரி, படுக்கலனாலும் சரி, தூங்கினாலும் சரி, தூங்கலனாலும் சரி, மூணு வேளை பசிச்சிருது. அப்படி மூணு வேளை எல்லா உயிரினங்களும், இந்த மண்ணில் வாழ்க்கை எல்லா உயிரினங்களும் சாப்பிடுது. அந்த உயிரினங்களுக்கு தேவையான உணவை விளைவிக்கிற விவசாயி மட்டும்தான் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாம தூக்கு போட்டு சாகுற இழிவான நிலை இன்னைக்கு இருக்குது. ஒரு கார் வாங்குறதுக்கு லோன் வாங்க போனா அந்த பேங்க் மேனேஜர் என்ன பண்றான் பாத்தீங்களா? அவ்வளவு மரியாதை, சார் வாங்க சார் வாங்க, உள்ள வந்து உட்காருங்க, டீ சாப்பிடுறீங்களா, கூல்ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா? ஏன்னா நம்மால் பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவர் கார் வாங்க வந்திருக்காரு. ஏன்னா நாட்டுக்கு சேவை. அவன் மண்டாட்டி பிள்ளைய கூட்டு போறது கார் வாங்க வந்திருக்காரு, அந்த நாட்டுக்கு சேவை, அது அவர்களுக்கு தேவை, மரியாதை. அதே ஒரு விவசாயி தான் உணவை உற்பத்தி செய்ய போறான், அந்த உணவை அவரே எடுத்துக்கொள்வதில்ல. இங்க இருக்கிற ஆயிரம் பேருக்கு உணவாக போகிற அந்த விளைபொருட்கள், அந்த உணவை விளைவிக்கிற விவசாயி வங்கி கடனுக்காக போய் நிற்க போது அவனுக்கு வங்கினா என்னன்னு தெரியுதுங்களா? நம்ம அப்பெல்லாம் வாங்கி வேலை விவசாயம் தானே பார்த்தாங்க. வங்கியில கதவை திறக்க என்னன்னு தெரியாது. அந்த எழுதிருக்கிற வார்த்தை தள்ளுன்னு தமிழ்ல இருந்தாலும் தெரியாது, இழுன்னு தமிழ்ல இருந்தாலும் தெரியாது. இப்படி திறக்கவா இப்படி திறக்கவான்னு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான் விவசாயி. நமக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் திறந்துட்டு போனா அவர் பின்னாடியே போயிடலாமான்னு போவாரு. உள்ள போய் நின்னா நாலஞ்சு கவுண்டர் இருக்கும், எந்த கவுண்டர்ல போய் பேசுறதுன்னு தெரியாது, எந்த ரூம்குள்ள இருக்க மேனேஜர் தெரியாது. வெளியில இருந்து சொல்லி விட்டா உண்டு. தனி ரூம் போட்டு கண்ணாடி போட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பாயா, எவன்டையுமே பேசாம இஞ்சி குரங்கு மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு அவன் தான் மேனேஜர் அப்படின்னு சொல்லி விட்டாதான் உண்டு. அதுக்கப்புறம் அதை எப்படி திறக்கணும் கொஞ்ச நேரம் நின்னுட்டே இருப்பான். மேனேஜர் எட்டி பார்த்தாலும் நம்மால துண்டு போட்டு விவசாயி நின்னானா கூப்பிட மாட்டான். அதுக்கப்புறம் இவர் உள்ள போய் உட்கா உட்கார வைக்கிறதுல கார் லோன் வாங்க வந்தான் பாருங்க, அவனுக்கு உட்கார வச்சு மரியாதை, காஃபி வேணுமா, டீ வேணுமா, கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா. நம்மால் விவசாயிக்கு லோன் வாங்க போறான் பாருங்க, அவனை நிப்பாட்டிக்கிட்டே சார் என்னவா சார் விவசாய கடன், என்ன விவசாய கடன், என்ன பயிர்றீங்க, பத்திரம் உங்க பேர்ல இருக்குதா, அப்புறம் பட்டா இருக்குதா, சிட்டா இருக்குதா, பத்து ஒண்ணு அடங்கல் இருக்குதா, எல்லாம் மயிர் இருந்தா ஓண்டதுக்கு வர்றான். இல்ல எல்லா அளவும் தான் ஓண்டதுக்கு வர்றான். அப்புறம் வட்டி என்ன, பதினாலு சதவீத வட்டி. எப்படி கார் லோன் வாங்க போனோம், காரை கடனாக வாங்க போனோம், வட்டி சதவீதம் ஏழு. இந்த மண்ணில் விளைவிக்கிற பொருட்களை மருத்துவனுக்கு உணவாக கொடுக்கிற விவசாயி கடனாக வாங்க போனா பதினாலு சதவீத வட்டி. இந்த விவசாயத்தின் நிலை என்ன ஆகும்? ஏற்கனவே இவ்வளவு இல்ல, அதுலயும் மண்ணள்ளி போடுறதுக்கு தான் இப்ப சட்டம் கொண்டு வந்திருக்கா, புதிய வேளாண் திருத்த மசோதா சட்டம். சும்மாங்காட்டி இப்படி பேர் சொன்னா உங்களுக்கு புரியாது. அதுல மூணு மசோதா உள்ளடக்கியிருக்கான். முதல் மசோதா என்ன தெரியுங்களா? அத்தியாவசிய பொருட்கள் திருத்த மசோதா சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. இந்த அத்தியாவசிய பொருள் தான் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. முதல்ல இயற்கையில வாழ்வியல நம்ம என்ன பண்றோம், நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு நம்ம லேசா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அரசியல்னா எங்கேயோ காலல் கடந்து பசிபிக் கண்டத்துல இருந்து கலாவன்ட்டு வந்து கொடுக்கறதெல்லாம் கிடையாது, நம்ம காலடியில கிடக்கிறதா. இப்ப நம்மளை சுத்தி என்ன நடக்கிறது? இந்த இருக்கிற பழக்கடை தான் இருக்கு பாருங்க, எதிர்த்தாப்புல பழக்கடை, அங்க இருக்கிற பழம் காய்கறி எல்லாம் இருக்கு பாருங்க, அது ரெண்டு நாள் தாங்க, அதுக்கு மேல தாங்காது. இது அத்தியாவசிய பொருள். ஏன்னா ரெண்டு நாளைக்கு மேல அது வந்து கொண்டு போய் ஒண்ணும் பண்ண முடியாது, சாப்பிடக்கூடிய பொருள். அதே போல அரிசி, பருப்பு, கோதுமை, எண்ணெய், நெய், இதெல்லாம் அத்தியாவசிய பொருள். ஏன்னா இது கட்டாயம் அனைவரும் ஒரு நாளைக்கு ஒரு நாள்ல ஒரு வேளையாவது உண்டே ஆகணும், ஏதோ ஒரு சமையல்ல பயன்படுத்துறோம். இது அத்தியாவசிய பொருள். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த அத்தியாவசிய பொருள்லயே இந்த காய்கறி பழத்துக்கும் இந்த அரிசி பருப்புக்கும் என்ன கோதுமைக்கும் என்ன வித்தியாசம் அதுவும் தெரியணும். இந்த காய்கறி பழங்கள் இருக்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் தாங்கும். இந்த அரிசி பருப்பு கோதுமை என்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாச கணக்குல தாங்கிரும். அப்ப ரெண்டுக்கும் வேறுபாடு வச்சிருக்கான். இந்த காய்கறி பழங்கள்லாம் பாத்தீங்கன்னா எதுக்கு இது அத்தியாவசியம்?
ஏன் இதை அத்தியாவசிய பொருளை கொண்டு வந்தான் அப்படின்னா, இது என்னன்னு பாக்குற போது இது கட்டாய உணவுப் பொருளா இருக்குது. அப்படி உணவுப் பொருள் ஒருவேளை விலை ஏறுதுன்னு வச்சுக்கோங்க, என்னத்தை ஏறுதுன்னு வச்சுக்கோங்க, ஏறுங்க. இப்பதான் போட்டாம்ல சட்டம், இனிமே ஏறும், ஏணியில போட்டு தான் பிடிக்கணும் விலையெல்லாம். இனிமே பழத்தை போய் கடையில நின்னுட்டுலாம் வாங்க முடியாது, ஏணிப்படியை கொண்டு வந்துட்டு ஏறிட்டு தான் வாங்கணும். ஏன்னா விலை அங்க இருக்கும், பழம் இங்க இருக்கும். அப்படி பழம் இங்க இருக்கும், விலை மேல இருக்கும். நீங்க விலையை தொட்டு தான் பழம் தொட முடியும். நம்ம மேல கடைக்காரனை கோவிச்செல்லாம் பிரச்சனை இல்ல. கடையில நம்ம அண்ணாச்சி நிக்க மாட்டார், நம்ம மாமா நிக்க மாட்டான், வந்த கார்பரேட் கம்பெனிக்காரர் நிப்பான். நம்ம அண்ணாச்சி கடைக்குள்ள இருக்காரு பாருங்க, அவர் நம்ம பின்னாடி இருப்பான் லைன்ல பழம் வாங்குறதுக்கு. இப்ப உள்ள இருக்கிறாரு. அப்புறம் பாரு நினைச்சிட்டு இருப்பாங்க, இப்ப அப்படின்னு விலை கூடிருமா, நம்ம வாழ்ந்துருமா, விலை கூடிரும், உங்களை விரட்டிடுவான், வெளியே கொண்டு வந்து நிப்பாட்டிடுவா, நீங்களும் எங்க கூட கீழே வந்தா நிக்கணும். அதான் நடக்க போகுது பாருங்க. அந்த ரெண்டு பொருட்கள் என்னன்னா, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வெ- வெங்காய விலை பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வெங்காயம் சிறுசு, ஆனா விலை ரொம்ப பெருசாகி போச்சு. எப்படி வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் இருநூறு ரூபாய்க்கு ஓடி போச்சு. சமையல்ல வெங்காயம் பயன்படுத்தாம நம்மளால சமாளி சமாளிக்கவே முடியாது. அப்ப விலை ஓடி போயிடுச்சு. என்னடா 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 வெங்காயத்தை காணோம். அப்பதான் நமக்கு ஒரு சட்டம் பயன்பட்டுச்சு. என்ன சட்டம்? இந்த அத்தியாவசிய பொருட்கள் சட்டம்னு ஒண்ணு இந்தியாவில் இருக்கிறதுனால அது என்ன ஆகுதுன்னா, விலைகள் ஏறுகிற போது பொருளை நீ மடக்கி ஒதுக்கி வைக்க முடியாது, ஒளித்து வைக்க முடியாது. அந்த பொருளை ஒளிச்சு வச்சுட்டு எப்ப விலை கூடுதோ அப்ப விற்கும் கொண்டு வர முடியாது. இங்க பொருட்கள் தேவைப்படுகிற போது அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. தடை சட்டம் இந்த நாட்டில் அமல் இருக்குது. அதனாலதான் அத்தியாவசிய பொருள் வச்சிருந்தான். இப்ப காய்கறி பழத்துக்கு என்னன்னு பாக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் கணக்கிட்டு பார்ப்பான். நூறு நாள்ல விலை எப்படி ஏறி இருக்குது, எந்த விலை அதிகமா கூடிருச்சு, ஒரு லெவலுக்கு மேல நூறு மடங்குக்கு மேல விலை கூடிருச்சா. இந்த விலை பழம் பத்து கிலோ நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. ஆப்பிள் நூறு ரூபாய் இருக்குது, நூறு மடங்கு நீங்க இப்படி பத்து மடங்கு ஏறி ஆயிரம் ரூபாய் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சட்டம் பாஸ் ஆயிரும். என்ன ஆயிரும்? ஆயிரம் ரூபாய் போயிருச்சுன்னா ஆப்பிள நீங்க ஒளிச்சு குடோன்ல வைக்க முடியாது, களத்துக்கு கொண்டு வந்துடணும். ஆயிரம் ரூபாய் இங்க விலை போயிருச்சா ஏற்றுமதி பண்ணி கொண்டிருந்த ஆப்பிளை தடை செய்வான், நாட்டுக்குள்ளதான் கொண்டு வரணும். ஏன்? இங்க மக்களுக்கு தேவைப்படுகிற போது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியை தடை செய்கிறோம். இந்த சட்டம் அதை நீக்கிட்டான். இந்த அத்தியாவசிய பொருட்கள் தடை சட்டத்திலிருந்து நீக்கிட்டான். இனிமே நீங்க காய்கறி இங்க அவசரமா கத்திரிக்காய் தேவைப்படும், அவன் குடோன்ல முடக்கி வச்சுட்டு எப்ப தேவையோ அப்ப விற்பான். விலை ஏறினதுக்கு அப்புறம் கேட்க முடியாது, சட்டம் கேன்சல் ஆயிடுச்சு. இனிமே இங்க அரிசி பருப்பு இருக்கு பாருங்க, அரிசி பருப்பு கோதுமை என்னெல்லாம் அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மடங்கு விலை ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த தடை சட்டம் பாஸ் ஆயிரும். இன்னும் அதை நீக்கிட்டா இனிமே அரிசி பருப்புகளை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க தேவை இருக்கிற போது கூட அவன் ஏற்றுமதி பண்ணிடுவான். நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும். இப்ப ஏற்கனவே ஒரு சட்டம் பாஸ் ஆயிருச்சு. ஒரே சட்டம், ஒரே திட்டம், ஒரே ரேஷன், ஒரே நாடு, ஒரே கோடுன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயே நமக்கு சூ துருக்கயிறை கொண்டு வந்து போட்டான். ரேஷன் கடையில ஓசி அரிசி வாங்கிட்டு இருக்க நம்ம பெருமையா பேசிட்டு இருக்கல. இனிமேல அரிசியே வாங்க முடியாது. நீங்க காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது, ஓசிலையும் வாங்க முடியாது. எதுக்கு நினைக்கிறீங்க? அதுக்கு தான் ரெண்டாவது ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கான். இந்த அத்தியாவசிய திருத்த சட்டத்துக்கு அடுத்தபடியா ரெண்டாவது ஒரு மசோதா கொண்டு வந்திருக்கான். பொருட்கள் வியாபாரம் மற்றும் வர்த்தக விருத்தி சட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கான். எப்படி பொருட்கள் வியாபாரத்தை எங்களையா பேசுறாங்களே, நீங்க நாசரேத்துல உற்பத்தி பண்ற பொருளை நீங்க நாகர்கோவில்ல கொண்டு போய் விற்கலாம், நாசரேத்துல உற்பத்தி பண்ற பொருளை நீங்க கொண்டு போய் அமெரிக்கா காஷ்மீர்ல கொண்டு போய் விற்கலாம். நம்மால் நினைச்சிருவாங்க, ஓ சந்தை பெருசாகுது பாருக்கோ. பிஜேபி காரன் நாளைக்கு கூட்டம் போடுவான், போட்டவன சொல்லுவான், பாருங்க நாங்க சந்தையை பெருசாக்கி காட்டுறோம், நீங்க எதுக்கு இங்க குண்டாஞ்சிட்டுகளே குதிரை ஓட்டுறீங்க, அங்க கொண்டு போய் வித்துடலாம். டேய் அவ்வளவுடா இங்க இருக்குது. விவசாயி அதற்கான செலவை செலவழிச்சுதான் தன் உழைப்பை செலுத்தி தான் அந்த பொருளை விளைவிச்சிருப்பான். ஒருவேளை விலை வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, ரொம்ப மலிவா போயிருச்சு, ரெண்டு வியாபாரி வந்துட்டு அறுநூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை முன்னூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு கேட்கறான். குண்டால் ஆயிரத்தி எண்ணூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறத வெறும் எண்ணூறு ரூபாய்க்கு கேட்கறான். வித்தாம்னா விவசாயி நட்ட போட்டுருவான், விற்கலன்னா மொத்தமா காலி ஆயிருவான். ஏன்னா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது நம்ம ஆளுக்கு. அடுத்த மகசூலுக்கு இந்த பொருளை போட்டா தான் விவசாயம் செய்ய முடியும். ஏற்கனவே வாங்கின கடனுக்கு இதை வித்தா தான் வட்டியை கட்ட முடியும். அப்படிதான் சிக்கல். நம்ம ஆளு எல்லாமே விவசாயி எல்லாம் அப்படிதான். எங்க ஐயா ராசையர் பேசுன மாதிரி ஒரு காலத்துல சம்சாரினா அப்படி கெத்து. சம்சாரி நாலு ஏக்கர் இருக்கு, அஞ்சு ஏக்கர் இருக்கு, பத்து ஏக்கர் இருக்குன்னா அப்படி பல்ல காட்டினா நல்லா கெத்தா இருந்தான். இப்ப சம்சாரின்னு ஒருவே மதிக்க மாட்டான். ஆஹா விவசாயியா எல்லாம் கடங்கார பயலா இருப்பான், அவ்வளவுதான் போச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த வியாபாரிட்ட காசு வாங்கி அதுல விவசாயத்துக்கு போட்டு விளைவிச்சு அவன் என்ன விலைக்கு கேட்கறானோ அதுக்கு கொடுக்கிற நிலைமையில் இருக்கிறான். அப்ப பொருள் அதிகமா வித்துருச்சுன்னா விலை வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா இந்த அரசு ஒரு சட்டம் வச்சிருக்கு, ஒரு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? குறைந்தபட்ச நிர்ணய விலைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறான். நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு வழக்கம் போல வித்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா நெல்லு ரொம்ப விளைஞ்சிருச்சு, விலையே இல்லாம வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அறுநூறு ரூபாய்க்கு எண்ணூறு ரூபாய்க்கும் குண்டால கேக்குறான்னா அரசாங்கம் சொல்லும் குறைந்தபட்ச நிர்ணய விலை ஆயிரத்தி எண்ணூறு அப்படின்னு அறிவிக்கும். அப்ப என்ன பண்ணா, போட்ட முதலையாவது எடுக்கலாம், நீங்க தனியார்ட்ட விற்க வேண்டாம். அரசு ஒப்பந்த கிட்டங்கி வச்சிருக்கான் பாருங்க, கிட்டங்கி பொருட்கள் சேமிப்பு கிட்டங்கின்னு சொல்லி அங்கே இந்த நெல்லை கொண்டு போய் நம்ம வித்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் நம்ம போட்ட வேலையை நம்ம எந்த முதல போட்டோமோ அந்த முதலை எடுத்தாவது அடுத்த முறை விவசாயத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த குறைஞ்சபட்ச உத்தரவாதம் இருந்தது. இந்த வியாபார ஒப்பந்த வர்த்தக வியாபார சட்டத்தை அதை காலி பண்றான். இனிமே அரசு அப்படி வாங்காது, கிட்டங்கிய கேன்சல் பண்றான். இங்க கிட்டங்கில பொருள் போய் கிடைக்கலன்னா ரேஷன் கடையில் எப்படி பொருள் வரும்? ரேச அரிசியில எப்படி ரேஷன் அங்க ஏற்கனவே வர்ற ரேச அரிசியை மூக்குல மோந்து பார்க்க முடியல. நம்மால பத்து சதவீதம் பேர் இப்படி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். ஐம்பது சதவீதம் பேர் ரேச அரிசி பயன்படுத்திக்கிட்டு இருந்தவன் இவன் கொடுக்கிற தரமற்ற ரேச அரிசியில அதை விட்டு விலகி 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 வேற வழி இல்லாம விலைக்கு வாங்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்ப பத்து சதவீதம் பேர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதான் உண்மை. அந்த பத்து சதவீதத்தை அடிச்சு எடுத்துருவான். இங்க ரேஷன் அரிசியே வராது. அதுதான் ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே இதுன்னு கொண்டு வந்துட்டு இருக்க காரணமே இந்த ஒப்பந்த சட்டத்தின் போடுறதுல குறைந்தபட்ச நிர்ணய விலைய உடைச்சு தள்ளி நீக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எந்த கார்பரேட் முதலாளியோ எந்த உள்ளூர் தனியார் வியாபாரியோ முன்னூறு ரூபாய் கேட்டா முன்னூறு ரூபாய் கொடுக்கணும், ஐநூறு ரூபாய் கேட்டா ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், எண்ணூறு ரூபாய் கேட்டா எண்ணூறு ரூபாய் கொடுக்கணும். மக்கி மண்ணா போகும்னு நினைச்சா நூறு ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுல போய் குப்புற அடிக்க படுக்கணும். வேற ஒண்ணும் இல்ல.
இந்த சட்டம் தான் சொல்லுது, நீங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு இல்ல இவ்வளவா அப்படின்னா அதுக்கு மேல அடுத்த ஒரு ஆப் வச்சிருக்கான், விவசாய ஒப்பந்தம் பண்ண போறோம். விவசாயிகள் ஒப்பந்த திருத்த சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபது. நான் சொன்னல, எனக்கு பத்து ஏக்கர் தம்பி, தம்பி பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன் தம்பி, பையன் அமெரிக்கால படிச்சுட்டு இருக்கான் தம்பி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நாலு ஏக்கர் இருக்கு, நான் சம்சார தம்பி, நான் பாட்டுக்கு உழுதுட்டு என்னதான் ரெண்டு வேலையை பார்த்து வரல பத்து மூட்டை நெல்லை வச்சுட்டு பெசான்னு கிடப்பேன் தம்பி, கால் மேல கால் போட்டுட்டு இருப்பேன்னு சொன்னீங்களே, உங்களை காலை ஒடிக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டான். இந்த விவசாயிகள் ஒப்பந்த சட்டம்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட வந்து நிப்பா, ஐயா சொன்னாங்களே, உங்ககிட்ட வந்து நிப்பா. கார்பரேட் நிறுவனங்கள் நேரடியாக இந்த விவசாய இடத்துல இந்த நிலத்தை ஒப்பந்தம் போடுவான். உங்களுக்கு இந்த வருஷத்துல இந்த வருஷம் எத்தனை முறை மகசூல் எடுப்பீங்க? மூணு முறை எடுப்பேன். என்னென்ன போடுவீங்க? என்னெல்லாம் போடுவேன். எவ்வளவு செலவழிப்பீங்க? இவ்வளவு செலவழிப்பேன். உங்களுக்கு எவ்வளவு லாபம் வரும்? இவ்வளவு. இந்த முதல்ல அந்த லாபத்தை பிடி. எப்படி முதல்ல அந்த லாபத்தையும் நீ போடுற முதலையும் நான் உனக்கு வருஷம் முழுக்க இந்த விவசாயத்துல உழைச்சா நாலு லட்சம் லாபம் வருது நீ நினைக்கிறியா? மொத்தம் பத்து லட்சம் செலவழிப்பியா? பதினாலு லட்சத்தையும் முதலே வாங்கிக்கோ போட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுருவான். போட்டுட்டு என்ன சொல்லுவான்? இந்த நிலத்தில் இந்த ஏரத்தில் இந்த முறையில, இந்த முறையில என்ன அர்த்தம்? என்ன யூரியா பயன்படுத்துன்னு அந்த நிறுவனம் சொல்லுவான். நீங்க நினைச்சதெல்லாம் போட முடியாது. இந்த நேரத்துல இந்த முறையில இவ்வளவு அளவுல இந்த பொருளை உற்பத்தி செய்யணும் அந்த ஒப்பந்தத்தை எழுதிப்பான். எங்க ஐயா சொன்னது போல நம்ம ஒப்பந்தத்தை சரியாக படிக்க மாட்டோம். பேங்க்ல சாதாரண ஏடிஎம் கார்டு வாங்க போகும்போது பன்னெண்டு கேள்வி கேட்டிருப்போம், நாலு கேள்வி தான் ஃபில்அப் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க. மித்ததை அப்படியே விட்டுருங்க அப்படிமா. அது எதுக்கு கேட்டிருக்க? என்ன நாளைத்தான் நிரப்பணும்னா பன்னெண்டு கட்டம் எதுக்கு? எதுக்கு பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்க? ஒரு வங்கி கடன் வாங்குற போது பத்து பக்கத்தை வச்சுட்டு கையெழுத்து வாங்குவான், பத்துலையும் கீழே கீழே கையெழுத்து போடுவோம். ஒருத்தர் படிச்சவன் சொல்ற ஒருத்தன் கூட படிச்சு பார்க்க மாட்டான். படிக்காதவங்க தலையெழுத்துங்க. படிச்சவன் சொல்றவங்க கூட அதை படிச்சா பாதி பேருக்கு அர்த்தம் முடியாது, பாதி பேர் படிச்சே பார்க்க மாட்டான். இப்ப எல்லாத்தையும் இந்தியில வேற கொண்டு வந்துட்டா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. டிங்கி டிங்கின்னு மண்டே அடிச்சு கையெழுத்து போட்டு கையெழுத்து, ஏன்னா கடன் கிடைச்சா போதும், நமக்கு லோன் கிடைச்சா போதும், நமக்கு ஏடிஎம் கிடைச்சா போதும், நமக்கு பணம் கிடைச்சா போதும், நமக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணா போதும், அவ்வளவுதான். சட்டம் அது திட்டம் அது எதையும் படிப்பதில்ல. கடைசி நீ கடனை கட்ட போகும்போது நிப்பாம இருங்க சார், ஏற்கனவே பாருங்க இந்த மாதிரி குறியீட்டு நாங்க போட்டிருக்கோம் அடப்புக்குள்ள, இந்த சட்டம் இதுல செல்லாது, இந்த ஒப்பந்தம் இதுல செல்லாதுன்னு போட்டிருக்கோம். அப்படி ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வருவா. என்ன சொல்லுவா? நீங்க நூறு கிலோ உருளைக்கிழங்கு விளைவிச்சு கொடுக்கன்னு சொல்லி உங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்டுதான்னு வச்சுக்கோங்க. நீங்க நூறு கிலோ உருளைக்கிழங்கு விளைவிச்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் அதுல எழுதிருப்பான் ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் முன்னூறு கிராம் இருக்கணும்னு எழுதி வச்சிருப்பான். அப்படி என்னங்க அளவா நம்ம என்ன மண்ணா உருட்டி செஞ்சு முன்னூறு கிராம் சொல்லி நிறுத்து நிறுத்து அதை பிரிச்சு பிரிச்சு அந்த அளவை உருட்டி கொடுக்கறதுக்கு உருளைக்கிழங்கு அது பூமியில விளையும் முன்னூறா இருக்கும், நானூறா இருக்கும், ஐநூறா இருக்கும், நூறா இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அளவா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான்? நான் கேட்ட முன்னூறு அளவுல இருக்க உருளைக்கிழங்கு மட்டும் போதும் சொல்லி பிரிச்சு எடுப்பான். நூறு கிலோல பத்து கிலோ தேரும், தொண்ணூறு கிலோ உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவான். இது ஒப்பந்தத்துல இல்ல, ஒப்பந்தத்தை மீறினது, எனக்கு இந்த பொருள் தேவையில்லை, நான் கொடுத்த பதினாலு லட்சத்துல இது பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பொருள் சரியா போச்சு, மிச்சம் பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் நீ கடன்காரன் எழுதுவான் ஒப்பந்தத்துல. நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கார்பரேட்டுக்கு எதிராக போய் நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அவனை ஜெயிச்சிடலாம் நினைக்கிறீங்க, ஜெயிச்சிட முடியும்? இதா போன வாரம் திண்டுக்கல்ல ஒரு சிறுமி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டா.
பதினாலு பதினெட்டு வயது மிருகங்கள் மூன்று பேர் அங்க வழக்கில் சேர்க்கப்பட்டார்கள். அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? இவர்களுக்கும் அந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிருச்சு. சிந்திச்சு பாருங்க. கண்ணுக்கு முன்னாக நடந்த ஒரு படுகொலையை, ஒரு பாலியல் வன்புறவை நம் வீட்டுல இருக்க அந்த பிள்ளை, அந்த மூணு பையனோட வீட்டுல அவங்க அவனை பெத்த அம்மா ஒரு தாய் இல்ல, பெண் இல்ல, அவன் உடன் பிறந்த தங்கை ஒரு பெண் இல்ல, அவன் கட்டிக்க போற பெண் ஒரு மனைவி, அவன் பெண் இல்ல. சிந்திச்சு பாருங்க இந்த நிலை எப்படி இருக்குன்னு. இவர்களுக்கே நீதியை பெற்று தராத இந்த நீதிமன்றம், நீங்க போய் ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு எதிராக போய் நின்ன உடனே அவங்க நீதியை பெற்று கொடுத்துருவாங்களா? நீங்க நீதியை பெற்று கொடுத்து அந்த நிலத்தை நீங்க மீட்ட முடியும். ரெண்டே ஒப்பந்தம் தான், நிலத்தை எழுதி வச்சு ஓடி பண்றோம். நீங்க நாசரேத்துல நான் நாற்பது ஏக்கர் வச்சிருக்கேன் நாலு தடவை தான் சொல்லலாம். நாலாவது தடவை நாற்பது ஏக்கர் அடமானத்துல வச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியதான். எப்படி அடமானம் சொல்ற வரைக்கும் ஒரு கௌரவம், அதுக்கப்புறம் அவன் மட்டும் புடிங்கிட்டு விட்டுருவான். நாற்பது ஏக்கர் இருந்துச்சேன்ட்ட அப்படின்னு நிலை கொண்டு வந்து விட்டுப்பான். அப்ப என்ன ஆகும்? பொருட்களின் விலை தாறுமாறா போயிடும். அவனே உற்பத்தி பண்ணுவான், மொத்த இடத்துல அவனே உற்பத்தி பண்ணுவான். நீங்க விளையாட்டுக்கு சொல்லல.